பாதி அது மாட்டு பையன் வீட்டு அது எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், அஞ்சு மணி நேரம் வேலை டயர்டாயிடும். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கரெக்டாக டைம் போட்டோம் அது அப்படியே தள்ளி
சீட் కింద
சரி,
புரியல.
அதே தான் சார் அப்படியே குத்தனே. நம்ம சீட்டுங்கெல்லாம் துட்டு வைக்கிறாங்க. பஸ்ஸு பெரிய பஸ்.
పైకి లేపాల దాన్ని.
ஆ சரி,
సీట్ కింద లెఫ్ట్ సైడ్ లో.
சரி சரி
ஏகே மனோஜ் வாங்க. A K Manoj hi hi.
சரி சார். ஏன் பாரு தூக்கத்துக்கு வந்தேன் நான்.
போன வாட்டி இங்க தான் தண்ணி கேட்டோம்.
சரி, பார்த்துக்கோ. டென்ஷன் எல்லாம் வச்சுக்க சாமி.
ఏది అది ఆ పక్క
எல்லாம் அவங்க இது அதெல்லாம்
மனோஜ் வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா மனோஜ்?
లెఫ్ట్ సైడ్ లో ఉంటుంది.
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கோம்.
వాళ్ళు చూపిస్తా ఉంటే ఆడ
ஸோ லைவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த லைவுக்கு.
இப்போ
ஆயிரம் ரூபாய் துட்டு போதாது. அதெல்லாம் ஒரே கடைக்கு போனோம்.
பத்துக்கே பண்ணு சாமி. நாங்கெல்லாம் அச்சு போட என்ன போச்சு. பத்துக்கு பண்ணா வந்து போட்டோம், என்ன இருந்தாலும் வந்து போட்டோம்.
தெரியுமா குரு?
சரி சாமி. குசு உக்காந்து பத்தில்
இரு இரு
ரோஹித்து எல்லாம் அந்த மூணு லாஸ்ட் சீட்டு உக்காந்துக்கலாம்னு பிச்சை இறக்குறாங்க.
இரு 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 இரு, அவசரம்.
Hi hi hi. Live பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அந்த
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் நான் சென்டர் வந்து உக்காந்துட்டேன்.
கூப்பிட்டா இறங்க சொன்னாங்கன்னா இறங்குங்க பசங்க.
ஹாய் ஹாய் ஹாய். வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
குரு
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
குரு
சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ இந்த பக்கம் உட்காந்துக்கிறாரு. அதே சுத்தார் லாஸ்ட் உட்காந்து பின்னால.
சாமி சரணமையப்பா.
ரோஹித்து காலிலேருந்து அட்வான்ஸ் பண்ணி வச்சாரு. பின்னால சீட்டு உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் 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 செல்வி. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? சொல்லுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
நான் அன்னைக்கு அன் ஆமா சார்,
யாரும் இறங்காதீங்க, அவங்க கொளுத்திட்டு வராங்க.
ஏதோ அன்னைக்கு அவங்க மாதிரி எல்லாம் பேசின மூஞ்சி ஏற்றி எல்லாம் என்கிட்ட கிடையாது. ஆ ஆ ஆமா சாமி.
வணக்கம் அண்ணா, வந்துட்டேன்.
யாரு குரு?
போயிட்டு சாமி சண்டை போட்டு
எப்படி இருக்கீங்க? நவீன் நவீன் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Where are you? Where are you? Ranipet, Ranipet, Ranipet.
India சண்டை போட்டோம்.
Hi சாமி, ஹாய் தினேஷ் சாமி, ஹாய் சாமி, ஹாய். வணக்கம் வணக்கம் சாமி, வணக்கம். சாமியே சரணம், சாமியே சரணம்.
எல்லாம் ஒரு செயல் சாமி. நான் என்ன நினைக்கிறேன்,
குரு நான் போடல குரு.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ்.
சரணமையப்பா.
தினேஷ் தினேஷ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எம்ஆர்எஸ் மார்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க ப்ளீஸ்.
யாருக்கு பாதிப்பு கேட்டாங்க
ஆ பரிசுத்த
எப்படி
பரலோகத்தில் பரம பிதாவே சுவாமி.
சந்தோஷம் எவ்வளோ இதுவாக குழந்தைங்க
சுரேஷ் சுரேஷ் ஹாய் சாமி, ஹாய் ஹாய் ஹாய். வணக்கம் வணக்கம் சாமி, வணக்கம்.
முத்தா
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ், சப்போர்ட் பண்ணுங்க.
வாழ்க்கையில நம்ம தவறு பண்ணக்கூடாதுன்றது பண்ணி
உங்களுக்கு எல்லாரும் ஒண்ணும் இல்லை.
தின்னணும். அவங்க யாருக்கும் கெடுதல் பண்ண சொல்றது சாமி. அந்த தவறு நம்ம பண்ணக்கூடாது.
ஏங்கடா
ஹாய் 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 எல்லாருக்கும் வணக்கம்.
மாசமா
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் எப்படியெல்லாம்
I am Chin Avadi.
யோ யோ உன்னை கரெக்டா நான் பெண்டு
Super super super.
என்னை யாரு
பண்ணியா?
அவ்வளோதானா?
பார்க்கணும் சாமி உன்
வருது.
அவ்வளோதான், இதுதான் கரெக்டு.
ஆஹா நீ ஏஞ்சிக்கும் போது இப்படி பாரு, இதோ இப்படி வந்துட்டு பாரு.
ஆ
தெரியுமா?
நான் ஏன் ஏஞ்சிக்கிறேன்? ஏஞ்சிக்க மாட்டேன் ஆட்டோ.
நான் இங்க காலை வச்சுன்னுக்கிறேன் அதனால.
சொல்லலாம், அது அவங்க குடும்பம் சாமி கூட தெரியும். ஆனா நீ இப்படி பண்ணிட்டாங்களேன்றது தான் என்னுடைய கொள்கை.
I am from Ranipet, Ranipet. Live பண் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ், சப்போர்ட் பண்ணுங்க. Hi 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 hi. Live பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாமியை காண, ஐயனை காண கார்த்தி ஒன்று. இன்னைக்கு நம்ம ஐயனை காண ஒரு நீண்ட பயணம் போயிட்டுருக்கோம். எங்கெங்கெல்லாம் போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம லைவ்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எது எதில் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்குனால இந்த லைவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சாமி எனக்கு மனசு சரியில்லை. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க சுரேஷ். மனசு சரியில்லைன்னா கவலைப்படாதீங்க. என்ன ஆச்சு சுரேஷ்? உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு ஏன் இந்த கவலை? சாமியே சரணமையப்பா, சாமியே சரணம். அச்சன்கோவில் இருப்பிடம்.
I am this லட்டா. புரியல, புரியல, புரியல சாமி, புரியல, புரியல. லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த லைவ்ல நம்ம எங்கெங்கெல்லாம் போறோம், ஐந்து நாள் பயணம் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த சாமி கோயிலுக்குலாம் போறோம்னு சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ண போறோம். அதனால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த லைவ் கண்டினியூ பண்ணுங்க. அதேமாரி இந்த ஃபைவ் டேஸ் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் கண்டினியூ பண்ணுங்க. எந்தெந்த கோயிலுக்கு அது போயிட்டு கவர் பண்றோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ண போறோம். அதனால நம்ம லைவுக்கு கண்டினியூ பண்றதுக்கோசம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருமே.
இது வந்து ஒரு இது மாதிரி, அதுல வந்து நம்மள அடிக்கணும், மெரட்டி மெரட்டி அடிக்கணும். இது பவர்ஸ்
ஹேண்ட் லெக்ஸ் இல்லையா? இருக்கு, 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 இருக்கு. அண்ணே சாப்பிட்டியா? சுமித்ரா சாப்பிட்டேன், சாப்பிட்டேன் சுமித்ரா. நீங்க சாப்பிட்டீங்களா சுமித்ரா? என்ன பண்ணுறீங்க சுமித்ரா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. சாமியை காண்ட நீண்ட பயணம் தொடர்ந்தாச்சு. இப்பதான் ரெண்டு மணிக்கு வண்டி ஏத்தோம். இப்போ சித்தூர்லேருந்து கரெக்டாக வேலூர்ல இருக்கோம். நம்ம இந்த அஞ்சு நாள்ல எங்கெங்கெல்லாம் போயிட்டு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கவர் பண்றோம். நீங்களும் லைவுக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க.
ஹலோ, இப்போ இந்த ஒரு இடத்துல உட்காந்து கீழே விழுந்துருவோம்.
சுமித்ரா நோ அண்ணே, சிவா ஃபாஸ்டிங் பிரேயர் அண்ணே.
சரணமையா
சிவா ஃபாஸ்டிங் பிரேயர் அண்ணே. Okay okay. எந்த சாமியா இருந்தாலும் நல்லபடியா மனசார கும்பிடுங்க. நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
சரணமையா.
விஜயகுமார் ஹாய்ண்ணா, ஹாய்ண்ணா விஜயண்ணா, ஹாய்ண்ணா, ஹாய்ண்ணா, ஹாய் ஹாய் ஹாய்.
லைவ் போட்டு கட் பண்ணிட்டியா ப்ரோ?
இல்லையா போய் இல்லையா?
என்ன இது லேட்டா பண்ணுங்க லைவா?
அக்கா எங்க? அக்கா வீட்டுல இருக்காங்க. நாங்க சபரிமலை பயணம் நீண்ட பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பாருங்க, ஸ்கிரீன் டபுள் டாப் பண்ணுங்க, லைக் வையும்.
உங்களை உனக்கே
ஸ்கிரீன் டபுள் டாப் பண்ணுங்க, லைக் வையும். அண்ணே வேர் are you doing அண்ணே? ஆ சபரிமலை பயணம், சபரிமலை பயணம், சபரிமலை பயணம் போயிட்டு இருக்கோம். விஜயகுமார் ஹாய் ஹாய். அக்கா எங்க அக்கா இல்ல. ஹாய் சாமி. New smart look beauty parlour. Hi சாமி, ஹாய் ஹாய்.
ஆ, சிவானந்தம் சிவ சிவா சாமி வணக்கம். வணக்கம் சாமி, வணக்கம் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சிவானந்தம். அக்கா எப்பவும் லைவ் போடுவாங்க. அக்கா லைவ் போட மாட்டாங்க. அக்கா லைவ் போட மாட்டாங்க. நம்ம தான் லைவ் போடுவோம். அக்கா கிட்ட இந்த ஐடி இல்லாதனால நம்ம தான் இந்த லைவ் போடுவோம். நம்ம கோயிலுக்கு போகிறதெல்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம். அதனால லைவ் எல்லாருமே பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுமித்ரா பி சேஃப் ஜர்னி அண்ணே, டேக் கேர் அண்ணே. ஓகே ஓகே, தேங்க்யூம்மா, thank you thank you thank you. சாமி எங்கே போகிறீங்க? சபரிமலை. சபரிமலை நீண்ட பயணம் போயிட்டுருக்கோம். ஐந்து நாள் பயணம் இது. சபரிமலைக்கு போயிட்டுருக்கோம். இந்த அஞ்சு நாள் எங்கெங்கெல்லாம் போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம லைவ்ல எல்லாமே காமிப்போம். அதனால லைவுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பின்தொடருங்க. அந்த அஞ்சு நாள்ல என்னென்னலாம் நம்ம பண்ணுறோம், எங்கெங்கெல்லாம் போகிறோம் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. Roshan bro Y T hi bro, hi hi. நல்லது, thank you thank you. ஏன் பசங்களா பார்த்துக்கோ, ஏன் பசங்களை பார்த்துக்கோ சுவாமி. யாரு யாரு லைவ்ல யார் மெசேஜ் பண்றது தெரியலையே. மீனாக்காவா இல்லை கவிதாக்காவா யாரு தெரியலையே. யாருன்னு சொன்னீங்கன்னா நான் அதை பார்த்துக்கிறேன். நான் யாரா இருந்தாலும் எல்லா பசங்களையும் நான் பத்திரமா கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வரேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. Ilaiyaraaja hi hi hi. Sumitra call me தங்கச்சி அண்ணே ப்ளீஸ். ஓகே தங்கச்சி, கால்மி தான் கூப்பிட்றேன். மீனாக்கா த ஓகேக்கா ஓகேக்கா. மீனாக்கா நீ கவலைப்படாத, நான் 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 பார்த்துக்கிறேங்க மீனாக்கா, நீ இப்போ கவலைப்படாத, நான் பத்திரமா கூட்டின்னு போய் கூட்டின்னு வரேன். கிஷோர் எம் ஹெவி க்ரோட் போல ப்ரோ இன் டெம்பிள். ஆமாம், நாங்கள் வரைக்குமே ஐம்பது பேர் போயிட்டுருக்கோம். பெரிய பஸ் ஒன்று புக் பண்ணி ஐம்பது அறுபது பேர்கிட்ட போயிட்டுருக்கோம். எங்கே இருக்கீங்க? கோவில்யா? இல்லை இல்லை, இப்போ தான் வீட்டிலேருந்து ஜெர்னி ஸ்டார்ட் பண்ணோம் சபரிமலை நோக்கி. இதுக்கு மேலே தான் போக போகிறோம். நாளைக்கு காலையில் தரிசனம் போட்டிருக்காங்க, நாளைக்கு காலையில் தான் போவோம். கே சாமி ஓகேக்கா, கவலைப்படாதக்கா, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். Manikandan hi bro hi bro hi hi. Subha Kaushik சாமி எப்போ மலை போறீங்க? போ மாலை போட்டீங்க? நான் மாலை போட்டு ஒரு செவன் டேஸ் மாலை போட்டேன். நாளைக்கு தரிசனம். நாளைக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணுறோம். அதனால லைவ் கண்டினியூவாக பாருங்கள். லைவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம எங்கெல்லாம் போகிறோம்னு சொல்லிட்டு கவர் பண்ணுவோம். கவர் பண்ணுறதுல உங்களுக்கு எதெல்லாம் நல்லதெல்லாம் நடக்கும், சாமியும் நீங்களே பார்த்த மாதிரி இருக்கும். அதனால Manikandan hi bro hi bro. Sumitra அண்ணே என்ன அண்ணி? அண்ணி இல்லை, அண்ணி வந்து வீட்டில் இருக்காங்க.
அண்ணி அண்ணி வந்து எனக்கு பாப்பா விட்டு வந்தது தான் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. நானு பஸ்ஸில ஏறி வந்ததுமே ரொம்ப கண் கலங்கிட்டேன். இருந்தாலும் நம்ம ஐயனை காண எல்லாத்தையுமே ஈந்து தானே போனோம். ஐயன் தானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். Kishore from Chennai, what are you going to temple? Sabarimala கோயில், சபரிமலை கோவில் போயிட்டுருக்கோம். இப்பதான் தரிசனம், இப்பதான் இருமுடிலாம் கட்டிட்டு கிளம்பணும். அ நாளைக்கு தரிசனம். அதனால லைவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கன்டின்யூ பண்ணீங்கன்னா, நம்ம போயிட்டு தரிசனம் பண்றதெல்லாம் நம்ம லைவ்ல காட்டுறோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நம்ம கவர் பண்ண போறோம். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எரிமலைலாம் நம்ம பேட்டை தொடுறது எல்லாமே நம்ம காட்ட போறோம். லைவ்லயே பேசலாம், லைவ்லயே பார்க்கலாம். ஆ சுபா கௌஷிக், நான் இப்போதான் உங்க லைவ் பார்த்தேன் சாமி. Thank you, thank you. அப்படியே பார்த்ததும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு பாருங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த சேனலுக்கு. சென்னையில அந்த ஏரியா ப்ரோ நீங்க. நான் சென்னையில பிரதர், சென்னையில. நான் வந்து வேலூர். வேலூர் ராணிப்பேட்டை. இப்ப இருக்கிறது வந்து நான் சித்தூர்ல இருக்கேன். சுபா கௌஷிக் ஓகே சாமி. Okay, okay. Subscribe பண்ணிட்டு ஓகே சொல்லுங்க. எத்தனாவது வருடம்? இரண்டாவது வருடம். இதோட சேர்த்து மூணாவது வருடம் வர வேண்டியது. போன வருடம் வந்து சிவில்ல போய் வந்தேன். மாலை பாப்பா எங்க வீட்ல வந்து கன்சீவா இருந்தாங்க. மலை ஏறக்கூடாதுன்னு சொல்ட்டாங்க. அதனால மலை ஏறல. சாமி சாமி வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த வருஷம் வந்து ரெண்டாவது வருஷம். போன வருஷம் போட்டிருந்தேன்னா மூணாவது வருஷம் மணிகண்ட சுவாமி. இப்ப என் ம என் பொண்ணு கூட பத்து மாசம் பொண்ணு கூட பத்தே மாசம் தான் ஆச்சு குழந்தை பொறந்து. பத்தே மாசத்துல கூட என் பொண்ணு கூட மலை ஏறி இறங்கிட்டாங்க. என் பொண்ணு ரொம்ப குடுத்து வச்சவங்க. நானே அந்த பத்து வயசுல நான் சபரிமலைக்கு போயிருப்பேனா? போயிருக்க மாட்டேன். ஆனா என் பொண்ணு போய் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. நான் உங்கள அண்ணான்னு கூப்பிடலாமா? கண்டிப்பாக கூப்பிடுங்க. கண்டிப்பா கூப்பிடுங்க. கண்டிப்பாக கூப்பிடுங்க. என்ன பாப்பா என் எங்க பாப்பா ஏழாம் வருடம். Super, super, super. என்னோட பாப்பா வந்து அ என்னோட பாப்பா வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் வருஷம் முடிச்சுறாங்க. அ பத்தொன்பது அ பத்து வயசுலயே இரு சபரி சபரிமலையில சபரிமலை மாரியே சாஸ்தாகிரி ஏறி இருக்காங்க. ஆ அதே மாரி சாஸ்தாகிரி ஏறி இருக்காங்க. அ இதுக்கு மேல அந்த வருஷம் வருஷம் என் பொண்ணு வந்து மாலை போடுவாங்க. நம்மளும் போடுவோம். ஆ பிரமினா ஹாய் தம்பி. ஹாய் அக்கா. ஹாய், ஹாய், ஹாய் அக்கா. சாப்பிட்டீங்களா அக்கா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க திஸ் சேனலுக்கு. பெரிய பாப்பா ஒன்பதாவது வருடம். சூப்பர், சூப்பர் அண்ணையா. Super, super. நல்லா பத்திரமாக கூட்டின்னு போயிட்டு வாங்க. இப்போ இந்த வருஷம் மாலை போடுறதுன்னா, அங்க ஒரு ஏதோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க பம்பா நதியில. அதனால அதனால நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நான் எப் நான் நான் இப்போ பதினெட்டாம் வருடம் வாரம் இருபத்தி மூணு வரேன்.
உன் மூஞ்சி பார்த்து நீ அவன் பண்ணாத்துங்கிறா.
Okay, okay. Super. பத்திரமாக பார்த்து பத்திரமாக போயிட்டு வாங்க. பத்திரமாக போயிட்டு வாங்க.
அது மூணு டிக்கெட் வந்தா சரி போயிடும்.
நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இருமுடி நாற்பத்தஞ்சு பேர் ஆ அவ்வளோதானா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒண்ணு தொண்ணூறு
லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். அப்படியே வெளியே காட்டுங்களேன் அண்ணா. பஸ்ஸில் தான் போயிட்டு இருக்கோம். வெளியே என்ன இருக்கு போகுது பாருங்க, பஸ்ஸில் தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம வேலூர் கூட தாண்டல. இப்போ சித்தூர்லேருந்து கிளம்பணும், வேலூர் கூட தாண்டல. இப்போதான் ஒரு இருபது கிலோமீட்டர்ஸ் தாண்டணும். போவோம் போவோம், பொறுமையாக போவோம். நம்ம இருபது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம நாள் அலா பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம லைவ்ல காட்டுறோம். டூர்ஹா இல்லை ட்ரெயினா சாமி? டூர் டூர்லாம் இல்லை, எந்த ஒரு வெளியே அந்த சுற்றி பார்க்குற இடம்லாம் இல்லை. மொத்தமே சாமி கோயில் தான். அ- அஞ்சு சக்கரம்னு சொல்லியிருக்காங்க, அஞ்சு சக்கரம். ஆர்த்தி ரவி ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய். ஆர்த்தி ரவி எங்கே போற அண்ணா? ஆ, எங்கே போற அண்ணா? நாங்கள் வந்து சபரிமலை போயிட்டு இருக்கோம் ஆர்த்தி ரவி அம்மா. Aarthi Ravi hi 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 hi. Live பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டியா அண்ணா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா ஆர்த்தி? சாமி சரணம் அண்ணா, சாமி சரணம், சாமியே சரணம். இல்ல அண்ணா. சாமி நான் மாலை போட்டிருக்கேன். அதனால ஸோ என்கிட்ட நல்லா கொஞ்சம் ம- கொஞ்சம் இதுவாக பேசுங்க. நான் மாலை போட்டிருக்கேன். கெட்ட வார்த்தை பேசாதீங்க ப்ளீஸ். லைவ்ல வரேங்க. பாப்பா எங்க அண்ணா? பாப்பா வந்து அங்க பக்கத்துலயே இருக்கிற ஒரு ப அஹ் சவஸ்தாகிரி மலைக்கு ஏறி இறங்கிட்டாங்க. பாப்பா இல்ல, நான் மட்டும்தான் போயிட்டு இருக்கேன். குரு பின்னாடி இருக்குது குரு. மாதவா எத்தனை போயிட்டா? அன்னைக்கு சுபா கௌஷிக் அன்னைக்கு போன் போட்டீங்களா? ஆ போன் போட்டோம் போட்டோம் போன் வந்து போட்டோம் போட்டோம் போன் போட்டோம். வணக்கம் வணக்கம். ஆர்த்தி ரவி, ஆர்த்தி ரவி என்ன எல்லாருமே டிலீட் பண்றீங்க? ஆர்த்தி ரவி இந்த மாதிரி தான் பண்ணாதீங்க. நான் நான் உங்களை மானிட்டர்ல இருந்து ஏன் இப்படி பண்றீங்க பாருங்களேன்.
நிக்கிறேண்ணா வீட்டாண்ட.
சாரி அண்ணா. சாரி சொல்லி இது என்னம்மா எல்லாமே டெலீட் பண்ணியிருக்கியாம்மா? எல்லாமே ஹைட் பண்ற, எல்லாமே பண்ற. இந்த அஞ்சு நாள் வேணாம். அக்கா போடும்போது நான் மறுபடியும் ஸ்பேனர் கொடு ப்ளீஸ். ஆ இல்ல இந்த அஞ்சு நாள் நான் நானே தான் போடுவேன். அதனால லைவ் நானே டெலீட் பண்ணிக்கிறேன். அக்கா போடும்போது நான் சொல்றேன். அக்கா போடும்போது டெலீட் பண்ணிடு. அக்கா வேணா மாடரேட்டர் போட சொல்றேன். இந்த அஞ்சு நாள் வேணாம்மா. ப்ளீஸ் சாரி மன்னிச்சிரு. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிரு. இந்த அஞ்சு நாளைக்கு Gopi Gopi hi hi hi. Hi. Live பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ எங்க போறீங்க அண்ணா? சபரிமலைக்கு சபரிமலைக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ கரெக்டா போயிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் கிரீன் சர்க்கிள் போயிட்டு இருக்கோம். Vellore green circle. Lokesh சுவாமியே சரணம். சாமி சரணம், சாமி சரணம். Manoj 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 Mano hi hi hi. Live பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க. இந்த அஞ்சு நாள்ல நம்ம எங்கெங்கெல்லாம் போக போறோம், எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போக போறோம், எல்லாமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு லைவ்ல கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்க போறோம். ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம பேச போறோம். அதனால லைவ்ல லைவுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஏஞ்சல் ஹா சாமி சரணம், சாமியே சரணம், சாமி சரணம்.